வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் 88, அடி வாங்கிய ஆசை. வழங்குபவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. ஒரு ஆள் மிகவும் வேகமாக போய்கொண்டிருந்தான். அவன் வேகமாக நடந்ததற்கு காரணம், அது வெயில் காலம், காலில் செருப்பு கூட இல்லை, மணல் பாதை. அதுதான் அவன் வேக வேகமாக நடந்ததற்கு காரணம். காலில் செருப்பும் இல்லாமல் கையில் குடையும் இல்லாமல் அந்த ஆள் வெயில் நடந்து போய் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் இன்னொருவன் குதிரை மீது ஏறி அந்த வழியாக வந்து கொண்டிருந்தான். அவன் காலில் செருப்பும் இருந்தது, கையில் குடையும் இருந்தது. நடந்து போய் கொண்டிருந்தவன் அந்த குதிரை ஆசாமியை பார்த்து, ஐயா, நீங்களோ குதிரை மீது உட்கார்ந்து கொண்டு போகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த செருப்பு எதற்கு? அதை எனக்கு கொடுத்து உதவலாமே என்று கேட்டான். குதிரை மீது உட்கார்ந்தவன் யோசித்தான். இவன் சொல்வதும் நியாயம்தானே என்று நினைத்த அவன் தன்னுடைய செருப்பை கழட்டி அந்த வழிப்போக்கனுக்கு கொடுத்தான். மிகவும் நல்லது என்று சொல்லி வழிப்போக்கன் செருப்பை வாங்கி தன் காலில் மாட்டிக்கொண்டான். அதன் பிறகு மீண்டும் வழிப்போக்கன் பேச ஆரம்பித்தான். ஐயா, நீங்கள் குதிரையில் போவதால் போக வேண்டிய இடத்திற்கு விரைவில் போய் சேர்ந்து விடுவீர்கள். அதனால் உங்கள் கையில் அந்த குடை எதற்கு? நான் நடந்து போய் கொண்டிருப்பவன், நான் அந்த வெயில் நீண்ட நேரம் நடக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த குடையையும் எனக்கு கொடுத்து உதவுங்களேன் என்று வினவினான். குதிரை வீரன் மீண்டும் யோசித்தான். இதுவும் நியாயம்தான் என்று அவனுக்கு தோன்றியது. உடனே அவன் இறக்கப்பட்டு தன்னிடம் இருந்த குடையை வழிப்போக்கனிடம் கொடுத்து விட்டான். அதன் பிறகு குதிரை வீரன் நிம்மதியாய் புறப்பட்டான். இப்போது வழிப்போக்கன் மறுபடியும் கைத்தட்டி குதிரை வீரனை நிறுத்தினான். என்னப்பா, ஏன் என்னை நிறுத்தினாய்? இன்னும் உனக்கு ஏதாவது வேண்டுமா என்று குதிரையில் இருந்தவன் வினவினான். இவன் மெதுவாக வாய் திறந்து, அந்த குதிரையையும் எனக்கு கொடுங்களேன் என்றான். அந்த குதிரை வீரன் இப்போது ஒரு கணம் யோசித்து பார்த்தான். உடனே அவன் என்ன செய்தான் தெரியுமா? தன்னிடம் இருந்த குதிரை சவுக்கை எடுத்தான். குதிரை சவுக்கால் அந்த ஆளை வாங்கு வாங்கு என்று வீசி தள்ளிவிட்டான். அவ்வளவு சவுக்கடியையும் வாங்கி கொண்டு அந்த ஆள் சிரித்தான். அடி வாங்கி கொண்டு யாராவது சிரிப்பார்களா? குதிரை வீரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன், என்னப்பா இது, ஏன் அடி வாங்கி கொண்டு இப்படி சிரிக்கிறாய் என்று கேட்டான். இப்போது அந்த வழிப்போக்கன் கூறினான், ஐயா, நான் இப்படி சிரிப்பதற்கு காரணம் இருக்கிறது. இப்படி குதிரையை கேட்டு நான் உங்களிடம் அடி வாங்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். என் உயிர் உள்ள வரையில் மனதில் ஒரு தவிப்பு இருந்து கொண்டே இருக்கும். செருப்பையும் குடையையும் கேட்டவுடனே கொடுத்தாரே, குதிரையும் கேட்டிருந்தால் கொடுத்திருப்பாரோ என்று பேராசையில் ஏங்கிக் கொண்டிருப்பேன். இப்போது உங்களிடம் அடி வாங்கி பிறகு அந்த சந்தேகம் தீர்ந்து போய்விட்டது. இப்போது என்னுடைய ஆசைக்கு எல்லை எது என்பது எனக்கு புரிந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு அவன் நடக்க ஆரம்பித்தான். ஆசைக்கும் எல்லை உண்டு என்பதை இந்த கதை விளக்குகிறது இல்லையா? மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் வாராகி வாராகி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் கதைகள் உங்களை நாடி வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.